Happy Diwali.
Hi everyone, welcome back to Sandhiya Cafe. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நீங்கள் என்னோட ஒரு மூணு நாளை ஒன்றா கம்பைன் பண்ண மாதிரியான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, தீபாவளிக்கு முந்தின நாள், தீபாவளி நாள், அதுக்கப்புறம் தீபாவளியோட அடுத்த நாள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி நான் எடுத்தது. தீபாவளி முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பீங்க. என்னங்க பண்ணுறது, இன்டீரியர் ஒர்க் அப்போ நடந்த வேலையை விட அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணுறது, அடுக்கி வைக்கிறது, ஓரம் கட்டுறது, இதுவே வந்து பெரிய வேலையை இழுத்துருச்சு. ஒரு பீஸ்ஃபுல்லாகவே இல்லை. அதான் கிட்டத்தட்ட தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்குமே அவ்வளோ வேலை. நான் துணியே எடுக்கலைன்னா பார்த்துக்கோங்க. சரி விடு, எல்லா வருஷமும் எடுத்துகிட்டு தானே இருக்கும், இந்த வருஷம் விட்டுடலாம், வீட்டில் இருக்க வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அப்புறமா அக்கா சாயந்தரம் வந்துட்டு இல்லை இல்லை வா, எப்படியாவது குழந்தைங்களுக்காவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஈவினிங் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. நைட்டு வேலையை முடிச்சு படுக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுதுங்க. ஸோ அதனால் இப்போ தான் எழுந்திரிச்சோம். ஸோ நான் வந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு நகுலனுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டரில் வந்து ப்ரெட்டெல்லாம் கொஞ்சம் டோஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு எக்கை வந்து ஆம்லேட் போடுவேன். ஸோ அவர் வந்து அந்த முட்டையும் அந்த ப்ரெட்டையும் வந்து தொட்டு தொட்டு சாப்பிட்டுப்பாங்க. ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. நான் சாப்பிட்றத பார்த்து பார்த்து அவனுக்கு அது இப்போ வந்து ஒன் ஆஃப் the favourite பிரேக்ஃபாஸ்ட்டாக ஆயிடுச்சு.
இருக்கு, எடுத்து பாருங்க. தீபாவளி தானே சார், இது நிஜமாலுமே.
சந்தியா கேஃபேக்கு ரெகுலராக வரவங்களுக்கு தெரியும், டைனிங் டேபிள் வந்து ஆல்ரெடி முன்னாடியே நான் ஒன்று வேறு வச்சுருந்தேன். அது வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போய் அவங்க டிலே பண்ணி அங்கே கொஞ்சம் பிரச்சனை ஆகி அந்த கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்டீரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே நாங்கள் இந்த டைனிங் டேபிளை புக் பண்ணிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிச்வுட்னு இங்கே வந்து பள்ளிக்கரணையில் இருக்குது. ஈவன் எங்களோட சோஃபா கூட பார்த்தீங்கன்னா அந்த சேம் வந்து ஷோரூமில் தான் வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ணி செய்ய சொல்லியெல்லாம் வாங்கலைங்க. வேற ஒரு டைனிங் டேபிளை பார்த்து சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு போகும்போது இந்த டைனிங் டேபிள் வந்து அங்கே ஷோ பீஸாக இருந்தது, இம்போர்ட்டட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் வீட்டுக்காருக்கு வந்து இது பார்த்ததும் பிடிச்சி போச்சு. ஸோ அவர் வந்து இதில் ஸ்டிக் ஆகிட்டார், இல்லை இதுதான் வாங்கணும், நம்ம வேறு எதுவும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் நாங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு இன்டீரியர்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து டெலிவரி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி தாங்க எங்களுக்கு வந்து டெலிவரி ஆச்சு.
ஸோ எங்கள் வீட்டோட தீமுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக கிளாஸியான ஒரு ஒயிட் கலருங்க. ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்லைட் ஆஃப் க்ரீம் கலர் சொல்லலாம். ஸோ வந்து டேபிள் ஃபுல்லாகவே ஒயிட் அந்த க்ரீம் கலர் இருக்கும். அண்ட் அங்கங்கே ஜீப்ரா பேட்டர்னில் வந்து கோல்டன் கலர் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் இது வந்த ஒரு டென் டேஸ் வந்து நாங்கள் இதை தொடவும் இல்லை, யூஸ் பண்ணவும் இல்லைங்க. ஏன்னா ரொம்ப ஒயிட்டாக இருக்கிறதுனால. ஸோ கொஞ்சம் ஏதாவது ஒரு காஃபி கரையோ இல்லை ஏதோ ஒரு மஞ்சள் கரை இல்லை ஏதோ ஒரு குழம்பு கரை பட்டுடுச்சுன்னா கூட நம்ம என்னதான் க்ளீன் பண்ணாலும் அது அப்படியே ஒரு மாதிரி பேட்ச் ஆகிடும். அப்படிங்கிறதுக்காக இதுக்கு மேலே கிளாஸ் வாங்கி நம்ம போட்டுருவோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தனியாக அந்த கிளாஸ் ஆர்டர் கொடுத்துருந்தோம். இப்போ வந்துருச்சு. பட் ஆனால் நீங்கள் இப்போ பார்க்குற இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு டென் டேஸ்க்கு அது கிட்டே போகவே இல்லை, எதுவுமே வைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கிளாஸ்லாம் வந்து அது மேலே போட்டதுக்கப்புறம் தான் இப்போ தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு ஏழு மணி இருக்கும். ஓகே, நமக்கு தான் எடுக்கல, அட்லீஸ்ட் நம்ம குழந்தைக்காவது எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனுக்கும் நாத்தனார் பையனுக்கும் இங்கே பக்கத்துலையாவது போய் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ தான் கரெக்டாக அக்கா வந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நேராக இங்கே தான் வந்தாங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
நான் இந்த தடவை தீபாவளி ஷாப்பிங் பண்ணலன்னு எங்கள் அக்காவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவள் இல்லாமல் நான் போக மாட்டேன் ஷாப்பிங்க்கெலாம். ஏன்னா எனக்கு வீட்டு வேலையே சரியாக இருந்துச்சு. ஸோ எங்கள் அக்கா என்ன பண்ணாங்கன்னா எனக்கு நகுலனுக்கெல்லாம் அவங்க வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், நகுலன் போட்டிருக்கிறது இதுவும், அதுக்கப்புறம் நகுலனுக்கு வேட்டி சட்டையும் வாங்கிட்டு கொடுத்தாங்க. ஆனால் நகுலன் பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட் பார்த்தா ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் வந்து நான் இன்னைக்கே போடுவேன், இப்பயே போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே வந்து அந்த ட்ரெஸ்ஸை மாற்றி எடுத்துக்கிட்டான். அப்புறம் சர்ப்ரைஸாக அக்கா எனக்கு இந்த சாரீ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் சொன்னேன் ஏன்பா வேண்டாமே அப்படின்னு. இல்லை நீ வாங்கவே இல்லை இந்த தடவை, அதை எப்படி நீ புடவை புது புடவை கட்டாம இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அழகான ஒரு சில்வர் சரி வச்ச மாதிரி ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி ஓகே, ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஓகே, இதுக்கு தான் ஒரு அக்கா வேணும் அப்படிங்கிறது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்புறம் அதே அக்கா வந்த கையோட அவங்கள கூட்டிக்கிட்டு நேராக வந்து இந்த ஒரு டெக்ஸ்டைல் வந்துட்டேன். இது எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கு, வா அப்படியே சும்மா வா, அப்படியே கொஞ்சம் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டேன். இது வந்து next day morning Deepavali time. So morning எழுந்துச்சுட்டு அக்காவோட புடவை வந்து ஃபஸ்ட்டு வச்சு பார்த்தேன், இதுக்கு எந்த ப்ளவுஸு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளால் டக்குன்னு தைக்க முடியாது பாருங்கள். ஸோ அக்கா ஆல்ரெடி எனக்கு இந்த ப்ளவுஸ் அவங்க தான் ஆரி ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ப்ளவுஸ் இருந்தது. சரி ஓகே, அதே மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை சூஸ் பண்ணிட்டேன். இந்த வேஷ்டி சட்டை வந்து அக்கா வந்து நேற்றுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க நகுலனுக்கு. சைஸ் வந்து கரெக்டாக இருக்குது.
நகுலனை ரெடி பண்ண கையோட நானும் குளிச்சு ரெடி ஆகிட்டேன். அக்கா வீட்டில் கூப்பிட்டுருக்காங்க, கொஞ்சம் சிம்பிளாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தாமரை வந்து டாலர் செயின் தான் போட்டுட்டு போகிறேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணா எலைட்டில் வாங்கினேங்க. என்னோட கோல்டு கலெக்ஷனில் வந்து இந்த பேட்டர்ன்லாம் நான் வாங்குவேன்னு நினைக்கவே இல்லைங்க. ஏன்னா இதெல்லாம் அந்த காலத்து பேட்டர்ன். பட் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஹிட்டாக போயிட்டு இருக்கிற ஒரு டிசைன்னு சொல்லலாம். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ஆறேகால் பவுனுங்க. செயின் பார்த்தீங்கன்னா மூணு பவுனு. கல் வச்ச நகைகளுக்கெல்லாம் ரீசேல் வேல்யூ பெருசாக இருக்காது அப்படிங்கிறது உண்மைதாங்க. பட் ஆனால் இந்த மாதிரியான நகைகள்லாம் வந்து நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. Because ஒரு தடவை வாங்கிட்டோம் அப்படின்னா அது அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைக்கு ஏன் மருமக அவங்களோட பிள்ளைங்க அப்படின்னு போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால் இப்போ நான் வாங்கி போட்டிருக்கேன்.
ஹாப்பி தீபாவளி.
வா சாப்பிடு. வாங்க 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 போலாம்.
ஃபைவ் தௌசண்ட் வாலா ஃபைவ் தௌசண்ட் வாலா.
வாங்க. காஃபி குடிச்சிங்களா?
அண்ணா இது டிராகன் பிடிச்சிது.
நீ சூப்பரா இருக்கு.
Thank you.
ரொம்ப நல்லா இருக்கு. நேத்து படுத்தீங்க
மோனி மோனி எடுத்து கொடுத்துச்சு.
நேத்திகா ரொம்ப நல்லா.
ஒவ்வொரு வேலையாக முடிச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுது. ஸோ அதனால இந்த லீவு டைம்லலாம் வந்து நல்லா தூங்கணும் அப்படின்னு தான் தோணுது. அக்கா கரெக்டாக சாமி கும்பிட்ற டைமுக்கு என்னால் இங்கே வந்து ரீச் ஆக முடியல. ஸோ அதனால எங்களுக்காக அவங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு கட்டத்தில் அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து ரிலாக்ஸாக இங்கேருந்து போயிருந்தோம். ஸோ நான் வந்து அவருக்கு அக்கா வீட்டில் என்னென்ன பண்ணாங்களோ பலகாரம் சாப்பாடு அதெல்லாம் வந்து பரிமாறி அவரை ஃபஸ்ட்டு சாப்பிட வச்சுட்டேன்.
இல்ல இல்ல வண்டியில இருந்து ஆரம்பி.
அங்க பாரு, அங்க பாரு. வா.
தீபாவளியும் நல்லபடியாக சிம்பிள் அண்ட் எலிகெண்ட்டாக முடிஞ்சிருச்சு. இது வந்து தீபாவளிக்கு அடுத்த நாளுங்க. இங்கே தான் விஜயநகரில் இருக்கிற வந்து டிமார்ட்டு தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது தான் இதெல்லாம் போக முடியும். Because கொஞ்சம் வீட்டுக்கு திங்ஸ்லாம் வாங்கிட்டு அந்த லக்கேஜ்லாம் கொண்டு வந்து காரில் வச்சுன்னா ஃப்ரீயாக வந்துடலாம். இதே கேப் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும், என்னம்மா இவ்வளோ ஏற்றுறீங்க இறக்குறீங்க அப்படின்றவாங்க. ஸோ அதனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி ஷாப்பிங்லாம் போகும்போது என் ஆள் வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்துட்டு தான் போகிறது. டிமார்ட்டில் ரொம்பவே கூட்டமாக இருந்ததுனால என்னால் கரெக்டாக வீடியோலாம் எடுக்க முடியலை. ஸோ அதனால் குயிக்காக உங்களுக்கு நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத காமிச்சிடுறேன். இந்த ரெண்டு குப்பை பக்கெட்டை வாங்கியிருந்தேன். ஈச் ஒன் வந்து ஒன் டபுள் நைனு. எப்போவுமே குப்பை பக்கெட் வந்து க்ளோஸாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த கற்பாம்பூச்சி எலிங்க அவங்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து இங்கே சாப்பாடு இல்லைன்னு நினச்சி போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து எப்போவுமே குப்பை பக்கெட்டை மூடி இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நானும் அந்த ரீசனுக்காக தான் வாங்கினேன். அடுத்து இந்த ஒரு மேக்கப் பவுச் ஒன்று வாங்கினேன். எனக்கு கொஞ்சம் கிளிட்டராக இருந்தால் பிடிக்கும். ஸோ இது பார்த்ததும் நல்லா இருந்தது. கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாகவே இருந்துச்சு. ஸோ அதில் இருக்கிற அந்த லெட்டருமே நல்லா இருந்தது. If you can dream it you can do it அப்படின்றது வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால பிடிச்சி போச்சுன்னு வாங்கிட்டேன். இது வந்து ஒன் டூ நைனுங்க. அடுத்து இந்த ஸ்கார்ஃப் ஒன்று பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ இதில் மூணு நாலு கலர்லாம் இருந்துச்சு. White, light green, bottle green, orange எல்லாம் இருந்தது. ஸோ அப்பப்போ ஃபேஸில் வந்து இதை வந்து கட்டிக்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக வாங்கியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்காட்ச் பிரைட் பிராண்டில் வந்து இந்த ஸ்பாஞ்ச் அண்ட் ஸ்க்ரப்பர் இருக்கிற மாதிரி வாங்கினா எனக்கு இது என் வீட்டு பக்கத்தில் கிடைக்கவே கிடைக்காதுங்க. எங்கே தேடினாலும் தனியாக ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் இது ரெண்டுமே இருக்கிற மாதிரி எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால அது பார்த்ததுமே ஒன்றுக்கு நாலு அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து இந்த ஒரு ஹேர் கிளிப் ஒன்று வாங்கியிருந்தேன். ப்ரைஸ் வந்து தேர்ட்டி நைன் ருபீஸ். நெக்ஸ்ட் இது ஒரு சூப்பரான ஒரு மேட்ருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிவிஆர் பிராண்டோட பாப்கார்னுங்க. நம்ம சத்தியம் தேட்டர்லாம் போனால் நம்ம இன்னைக்கு வரைக்குமே படத்தை பார்த்ததை விட அந்த பாப்கார்னுக்காக தானே நிறைய பேர் போவோம். அப்படி ஒரு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பாப்கார்ன் தாங்க இது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா மறக்காம இதை வாங்குங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டீ ஸ்பூன் ஒன்று ஆறு வந்துச்சு செட்டாக. அதில் வந்து நூற்றி ஒம்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஸோ அது ஒன்று வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா இங்கே சோஃபாக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஒன்று வைப்போம். இவங்க ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஸ்நாக்ஸை பிரிச்சுட்டு அந்த கவரை போடாமல் அங்கே வைக்கிறது இல்லை இங்கே வைக்கிறது இல்லை அதுக்குன்னு கிச்சன் போகணுமான்னு சலிச்சுக்கிறதுலாம் இருக்குது. ஸோ அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்காக அதனால இது நான் வாங்கிட்டேன். என்னோட சோஃபா கலர் கிட்டத்தட்ட இந்த கலர் மாதிரி தான் இருக்கும். இதோட ப்ரைஸும் ஒன் டூ நைன். இப்போ அழகாக சோஃபாக்கு சைடு அது ஓரமாக இருக்கிறதுனால யாருமே வந்து குப்பையை அப்படி இப்படி சோஃபாலாம் வச்சிடுறது இல்லை, டக்குன்னு எடுத்து உள்ளே போட்டுடுறாங்க. இது ஒரு நல்ல ஒரு ஐடியா நான் பண்ணேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து இந்த ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். என் வீட்டில் ஹாட் பாக்ஸே கிடையாது. பட் அங்கே போனதும் இது பார்த்ததும் பிடிச்சிருச்சு. So three hundred and seventy nine rupees இது.
செம்மையாக இருந்துச்சுங்க. நல்லா கிளாஸியாக, அதுவும் அந்த ஒரு மாதிரி மெட்டல் டைப்பில் வந்து பிளாஸ்டிக்லேயே நல்ல ஒரு ஷைன் கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு வீடியோவில் இதை பார்த்து ரொம்ப சின்னதாக தெரியும், ஆனால் நல்லா பெருசுங்க. வீட்டுக்கெல்லாம் கெஸ்ட்லாம் வராங்க அப்படின்னா நல்லா சாதம்லாம் வடித்து இதில் போட்டே நம்ம சர்வ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ பெருசான ஒரு ஹாட் பாக்ஸ் வந்து three hundred and seventy nine அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆஃபர். அடுத்து வந்து டீ போடுறதுக்கு இந்த ஒரு டீ பாட் ஒன்று வாங்கியிருந்தேன். டூ டபுள் நைன் இதோட ப்ரைஸு. கொஞ்சம் எனக்கு ப்ரைஸியாக தான் இருந்தது, ஆனால் நல்ல வெயிட்டுங்க. இது செம்ம கனமான ஒன்று. ஸோ மேபி அதனால கூட இவ்வளோ ப்ரைஸாக இருந்திருக்கலாம். ஸோ வேணும், இது மஸ்ட். ஸோ அதனால வாங்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசருங்க. இது வந்து பிளாஸ்டிக் தான், பட் ஆனால் நமக்கு வந்து இந்த ஒரு மாதிரி அக்ரலிக் ஷைன் இருக்கும் பார்த்தீங்களா, கிளாஸ் டைப்பில் நல்லா பல பலன்னு இருக்கிற ஒரு அக்ரலிக் டைப்பான ஒரு பிளாஸ்டிக் தான் இது. ஸோ நான் வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன். ஈச் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைனு. இவ்வளோ கம்மியான ப்ரைஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. Because பாரிஸில் கூட ஒரு தடவை இந்த மாதிரி ஐட்டம் வாங்க போயிருந்தேன். ஆனால் அது ஒன்று ஒன்றுமே எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட்லாம் இருந்தது. ஸோ அதனால வாங்கிட்டு வரல. ஸோ டிமார்ட்ல இதை பார்த்தது ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால அள்ளிட்டு வந்துட்டேன் ரெண்டு. ஸோ நிறைய காய்கறிகள்லாம் நம்ம ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணும்போது அப்படியே வெளியவே தெரியுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. இல்லைன்னா டிஃபன் பாக்ஸில் போட்டோன்னா உள்ள என்ன இருக்குன்னு வச்சதே மறந்து போயிடுவேன். ஸோ அதனால எனக்கு இது மஸ்ட் அப்படிங்கிறதுனால வாங்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அதே அக்ரலிக் டைப்பில் தாங்க நம்ம இந்த ஆர்கனைசர் நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே இல்லைன்னா பாத்ரூமில் எங்கே வேணும்னாலும். ஸோ நம்மளோட ஐட்டம்ஸ் லைக் வந்து க்ரீமு, பர்ஃப்யூம். ஸோ இப்போ தான் நான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ணதுனால எனக்கு இது தேவைப்பட்டு. ஸோ நிறைய ஐட்டம் வந்து ஓப்பன் பண்ணி மூடும் போது எல்லாமே அப்படி இங்கே அங்கன்னு சரியுது. ஸோ இது உள்ளே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. டிமார்ட்டுக்கு போயிட்டு மேட்டு வாங்காமல் யாராச்சும் வருவாங்களா அப்படி தான் தோணும் எனக்கு. ஏன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு இப்படி ஒரு குவாலிட்டியான இப்படி ஒரு டிசைனில் வந்து நமக்கு மேட்டு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நான் டிமார்ட் போனால் மேட்டு வாங்காமல் வரவே மாட்டேன். ஸோ நான் ஒரு ஆறு மேட்டு நான் வந்து அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்மால் சைஸில் வந்து ரெண்டு வாட்டர் பாட்டில் வாங்கினேன். என்னென்னா ஹேண்ட்பேக்கில் எங்கேயாவது பக்கத்தில் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்காக. நான் வாட்டர் பாட்டில் வாங்கினா என் பையன் சும்மா இருப்பானா, அம்மா நான் உங்களுக்கு வாங்கிட்டீங்க எனக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து இந்த வாட்டர் பாட்டில் கேட்டார். ஸோ நானுமே ஓகே இது நல்லா இருக்கு அப்படின்னு தான் வாங்கினேன். ஏன்னா வந்து ஜென்ரலாக நகுலன்னு எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரா வச்சது. சில நேரத்தில் அந்த ஸ்ட்ரா வந்து மிஸ் ஆயிடுது. ஸோ இதில் வந்து ஸ்ட்ரா டைப் கிடையாது, அப்படியே நம்ம வாயில வச்சு நம்ம வந்து தண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ அதனால இந்த ரெண்டு வாட்டர் பாட்டில் வாங்கினேன். டிமார்ட்ல வந்து இது புதுசாக இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. நிறைய வச்சிருந்தாங்க. எல்லாருமே இதை வந்து அள்ளிட்டு போனாங்க. நான் வந்து என்னன்னா இந்த சால்ட் அண்ட் வந்து பெப்பர் போட்டுக்கிட்டு கொஞ்சம் டைனிங் டேபிளில் வந்து சாப்பிட்ற டைமில் எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்போ ஜிம் போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த மாதிரி டவல் எடுத்தேன். அண்ட் நகுலனுக்கும் லஞ்ச் டவல் வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறையவே எடுத்த, கிட்டத்தட்ட என்ன ஒரு பத்து எடுத்திருப்பேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மைக்ரோ ஃபைபர் கிச்சன் கிளாத் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டும் சேர்த்து ஃபிஃப்டி நைன் ருபீஸு. சரி ஓகே கம்மியாக இருக்கேன்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் தொடச்சா அவ்வளோ பல பலன்னு இருக்குங்க. என்னோட அந்த டைனிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி அப்படியே தக தகன்னு மின்னுது. ஸோ அதனால் யாரும் டிமார்ட்லாம் போனீங்க அப்படின்னா இது கிடச்சிச்சின்னா வாங்குங்க. அப்புறம் இந்த ஸ்கூலுக்கும் ஆஃபீஸ்க்கும் பேக் பண்ணி கொண்டு போகிற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து பாக்ஸஸ்லாம் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் ருபீஸுங்க. ஸோ நல்ல ஒரு ஆஃபர் தான் சொல்லுவேன் இந்த ஒரு லஞ்ச் பாக்ஸு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வந்து லஞ்ச் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து கிளிப்பு டைப்பில் இருந்தது. ஸோ நகுலனுக்கு வந்து டக்குன்னு ஓப்பன் பண்ணிக்க முடியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் ஒன் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன். அப்புறம் இந்த ஒரு க்யூட்டான காஃபி மக்கு வாங்கியிருந்தோம். ஸோ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. பிலீவ் இன் your self அப்படின்னு அதில் போட்டிருந்தது. ஸோ காலையில் அவர் இதில் வந்து காஃபி குடிச்சு அப்படி போகும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். நான் வந்து ரெண்டே ரெண்டு வாங்கலன்னு தான் சொன்னேன். ஆனால் அவர் வந்து விடலை, இல்லை நம்ம நாலாக வாங்கிக்கலாம், நீனு நான் அப்புறம் அக்கா அண்ணன் அந்த மாதிரிலாம் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால ஸோ நாலாக வாங்கிட்டோம். ஸோ இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் டிமார்ட்டில் வாங்கினது. அண்ட் இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then take care, God bless you all.